Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பார்த்த உடனே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நாகப்பழத்தை வச்சு தான் சூப்பரான நாகப்பழ சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது நாகப்பழ சட்னி தான். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. நாகப்பழத்தில் நிறைய மருத்துவ குணம்னா இருக்குது. கண்டிப்பாக நாகப்பழம் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டில் நம்ம நாகப்பழத்தில் இருக்க சீட்ஸ் எடுத்துடலாம். மேலே இருக்க சதையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் இதே போலவே. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு யார் யாருக்குன்னா நாகப்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சவங்க இல்லைன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு டிஃபனுக்கு என்ன சைட் டிஷ்ஷாக செய்கிறதுன்னு ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால் நாகப்பழ சட்னி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லா நாகப்பழத்தையும் மேலே இருக்க ஸ்கின்னை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பச்சை மிளகா 3 எடுத்து இதே போல் ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிட்டேன். எடுத்து வச்சுருக்க நாகப்பழ ஸ்கின்னையும் உள்ளார சேர்த்துடலாம். கூடவே புளி எலுமிச்சம்பழ அளவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கூட வந்து கடலை பொட்டுக்கடலை சேர்க்குறது இருந்தால் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி தேங்காய் பால் சேர்க்குறது இருந்தாலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தான் அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு மாற்றிக்கிட்டேன். நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய், அரை ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கேன் சட்னியில் சேர்த்துடலாம். இருக்கட்டும். நம்ம தாளிப்பு சேர்க்காம கூட அப்படியே சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தாளிப்பு சேர்த்துக்கிட்டேன். தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா அதை விட அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசை தான் ஊற்றிருக்கேன். கூடவே நாகப்பழ சட்னியும் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக வந்து நாகப்பழ சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி, உடலுக்கு ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய நாகப்பழ சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.